இன்னொன்றிடத்திலே தனக்கே எல்லாம் எனும் தனியுடைமை தகர்த்து தரித்திரத்தை விரட்டுவதற்கு தக்க வழியான பகுத்துண்டு பல்லுயிரோம்பும் பொதுமை கொள்கையினை வகுத்தளித்து வையகத்தில் இன்பம் காண்பதுதான் வாழ்வழுத்த பயனாகும் என்பதையெல்லாம் அறியாத Tamil மக்களுக்கு, புரியாத தமிழர்களுக்கு புரிய வைக்கின்ற வகையிலே இந்த கவிதையை அவர் எழுதியிருக்கிறார். இன்னொன்று, நாம் அயராமல் பணிபுரிய வேண்டும், சிங்கத்தின் கூட்டம், நாம் சிறுவர்களுக்கெல்லாம் நாம் அஞ்சக்கூடாது, தமிழினத்தினுடைய வேற்றுமொழி அல்லது வேற்றவர்களுடைய தாக்கத்திற்கெல்லாம் நாம் அடிபணிந்து விடக்கூடாது என்ற அந்த விழிப்புணர்ச்சியை தமிழினத்தினுடைய மீட்சியாக பல கவிதைகளிலே கவிஞருடைய கவிதைகள் சுட்டிக்காட்டுகின்றன என்பதையெல்லாம் நான் இதில் குறிப்பிட்டிருக்கிறேன்.
செம்மொழி, Tamil செம்மொழி அப்படி
தமிழினத்தை மீட்சி செய்வதற்காக அவர் கொண்டு வந்திருக்கிற பல பணிகளில் இந்த செம்மொழி என்று அறிவிக்க வைத்ததும் ஒரு பணி என்று
பெரிய பெரிய பணி. அது மீட்சி, அது வந்து அற்புதமான ஒரு இது.
அதை கட்டளை சேர்த்துக் கொள்ளலாம்.
அதை வந்து நீங்க சேர்த்தணும். நமக்கு அடையாளத்தை காட்டிட்டாருல்ல மற்ற மொழிகளோட.
ஐயா கடவூர் மணிமாறன் அவர்கள் கலைஞரை அப்படியே படம் பிடித்து காட்டியிருக்கிறார். தமிழின மீட்சிக்காக தன்னுடைய பதவி காலத்தை இழந்ததோடு ஆட்சியில் 2 முறை இழந்திருக்கிறார் என்பதை கோடிட்டு காட்டியிருந்தார். இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். அதற்கு கடவுரார் என்ன பதில் கூறுகிறார் என்று எதிர்பார்க்கிறேன்.
நான் அரசியல் பக்கம் போகவில்லை. அவருடைய இலக்கியத்திலே, அவருடைய கவிதையிலே இந்த தமிழினத்தினுடைய மீட்சிக்காக எப்படி குரல் கொடுத்திருக்கிறார் என்பதைத்தான் நான் சொல்ல வருகிறேன். அது அரசியல் மீட்சி என்று சொன்னால் அங்கே போயிருக்கலாம்.
பல்வேறு அரசியல் சூழ்நிலைகள், பல்வேறு கருத்துக்கள், பல்வேறு அரசியல் தலைவர்கள், இதெல்லாம் பார்த்து சூசகமா ரொம்ப நுட்பமா இந்த மத்திய அரசோட இணைந்து பல்வேறு இழப்புகளுக்கு இடையிலும் தன்னுடைய மொழியை தூக்கி பிடிப்பதற்காக தமிழ் செம்மொழி அப்படின்னு பேர் வாங்குறதுக்கு பாடுபட்டு வந்தது வந்து மிகப்பெரிய காரியம். அது விரிவா நான் சொல்ல விரும்பல, இது ஆராயக்கூடிய ஒரு விஷயம்.
கவிஞர் கனிமொழியின் கவிதைகளில் பெண்மன உணர்வு சித்தரிப்பு என்ற தலைப்பிலே கலைச்செல்வி அவர்கள் தமது கட்டுரையை படிப்பார்.
அவைத் தலைவர் உள்ளிட்ட ஆன்றோர் பெருமக்களுக்கு என்னுடைய இனிய காலை வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். என்னுடைய பெயர் முனைவர் வே. கலைச்செல்வி, தமிழ்துறை தலைவர், அரசு கல்வியியல் கல்லூரி, குமாரபாளையம். இந்த ஆய்வரங்கத்திற்கு எடுத்துக்கொண்ட தலைப்பிற்கான பின்னணியை நான் கட்டாயம் இங்கு விளக்கியாக வேண்டும். 2006ஆம் ஆண்டு எங்களுடைய பெரியார் பல்கலைக்கழகத்திலே BA பயில்கின்ற மாணவர்களுக்கு புதிய பாடத்திட்டத்தை அமைக்கிற பொழுது எங்களுடைய சிறப்பு தமிழிலே கவிதை என்கின்ற ஒரு வடிவத்தை நாங்கள் வைக்க விரும்பினோம். அப்பொழுது ஏற்கனவே இருந்த பாடத்திட்டத்தை மாற்றி புதிய கவிஞர்களை அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற நோக்கிலே யாரை அறிமுகப்படுத்தலாம் என்று நிறைய படைப்பாளர்களுடைய படைப்புகளை நாங்கள் படித்தோம், நுணுகி ஆராய்ந்தோம். அப்பொழுது பெண் கவிஞர்களிலே புதிய தளத்திலே நின்று பெண்களினுடைய மன உணர்வுகளை எடுத்துரைத்த கவிஞர் கனிமொழியினுடைய படைப்புகளை நாங்கள் எங்களுடைய பாடத்திட்டத்திலே வைத்தோம். அந்த அடிப்படையிலே கவிஞர் கனிமொழியினுடைய கவிதைகளில் அவர் வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய பெண் மன உணர்வு சித்தரிப்பினை என்னுடைய கட்டுரை எடுத்துரைக்க முனைகிறது. உலகம் முழுவதும் இன்று பெண்களினுடைய நிலை பற்றிய சிந்தனைகளும் விவாதங்களும் ஆய்வுகளும் மறுபரிசீலனைகளும் பரவலாகி மாற்றம் பெற்று புது தளத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றன. ஒரு உன்னதமான சமுதாயத்தை படைக்க வேண்டுமானால் பெண்கள் வெறும் உற்பத்தி கருவிகளின் நிலையிலிருந்து நின்று கொண்டிருப்பதை ஒழிக்க வேண்டும் என்று காரல் மார்க்ஸ் கூறியிருக்கிறார். அம்பேத்கர் அவர்கள் பெண் விடுதலை பற்றி பேசுகிற பொழுது பெண் விடுதலை பெறாமல் தீண்டப்படாதோர் விடுதலை சாத்தியமில்லை என்றிருக்கிறார். பாட்டாளி வர்க்கத்தின் விடுதலை கூட பெண் முழு விடுதலை பெற்றால் மட்டுமே சாத்தியம் என்பது லெனினுடைய கருத்து. எனவே காலம் காலமாக பெண்கள் இந்த சமுதாயத்திலே இரண்டாம் தர பிரஜைகளாகவே வைக்கப்பட்டிருந்ததினாலே அவர்கள் தங்களுடைய மன உணர்வுகளை வெளிப்படுத்த தயங்கினர். இந்நிலையில் 1970களுக்கு பிறகுதான் பிறந்த இலக்கியங்கள் பெண்களினுடைய மன உணர்வுகளை பாடுபொருள்களாக கொண்டு அமைந்தன. அதுவும் பெண்ணினுடைய அழகு, உடல் உறுப்புகள் மட்டுமே இலக்கியங்களில் வர்ணனைக்கு உட்படுத்தப்பட்டன. கவிதை தமிழில் ஒரு இயக்கமாக வளர்ந்த பிறகு புதிய பாடுபொருள்களும் கவிதை பொருள்களாயின. பெண்களினுடைய அகமன உணர்வுகளும் வலிகளும் சிந்தனைகளும் பெண் மொழியாய் கவிதைகளில் வெளிப்படுத்தப்பட்டன. பெண்களுக்கு எதிரான சமூக கட்டுப்பாடுகளும் அதிகார கட்டமைப்பும் சமூக சடங்குகள் பற்றிய கருத்தாக்கமும் எதிர்ப்புகளும் பெண் கவிஞர்களின் கவிதைகளில் பதிவு செய்யப்பட்டன. பெண் இலக்கிய திறனாய்வின்படி பெண்ணின் உணர்வுகள் வாழ்வு அனுபவங்களை தழுவி எழுதப்படுகின்றன. அந்த வகையிலே தான் எதிர்கொண்ட சமூக யதார்த்தத்தை, அனுபவங்களை சிறப்பாய் சொல்லும் பெண் படைப்பாளர் வரிசையில் தனக்கென்று ஓரிடத்தை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கவிஞர் கனிமொழியின் கவிதைகளில் வெளிப்படுத்தப்படும் பெண்மன உணர்வு சித்தரிப்பு இங்கு விளக்கப்படுகிறது. எல்லா படைப்புகளிலுமே படைப்பிற்கும் படைப்பாளிக்கும் இருக்கக்கூடிய உறவு மிக நெருங்கியது. ஒரு படைப்பாளி எந்த அனுபவத்தையும் எந்த செய்தியையும் ஆழத் தோய்ந்து உணர்கிறான். மற்றவர்களுக்கு இல்லாத தீவிரத்தன்மையுடன் அதனை அனுபவிக்கிறான். அனுபவமாக அவனே மாறுகிறான். அனுபவம் சொல்லாக உருவெடுக்கிறது. அனுபவ நிலையில் வழியும் சொற்கள் உண்மையான சொற்களாக, முழு பயனுள்ள பாந்தமான பொருத்தமான சொற்களாக வழிகின்றன. படைப்பாளி பிறர் உணர்வுகளை உள்வாங்கி உணர்வது ஒரு வகை.
அதாவது ஒடுக்கப்பட்டவர்கள், நிறவெறிக்கு ஆளானவர்கள், அடிமைகள், அகதிகள், மூன்றாம் பாலினர், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோருக்காக அவன் பேசுவது ஒரு வகை. ஆனால் மேற்சுட்டியவர்களின் உள்மன உணர்வுகளை அவர்களே படைப்பாக்கம் செய்கிற பொழுதுதான் அப்படைப்பு முழுமை பெறுகிறது. தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளவும் தனக்காகவும் மட்டுமே சமூக யதார்த்தத்தை எழுதத் தொடங்கியதாக கூறிய கனிமொழியின் கவிதைகள் கவனத்தில் கொள்ளத்தக்கன. இவருக்கு அறிமுகம் தேவையில்லை என்றாலும் நீண்ட நெடிய திராவிட பாரம்பரியம் உள்ள குடும்பத்திலிருந்து தான் உணர்வதை ஒடுக்கப்பட்ட பெண்மையின் குரலாக படைப்புகளில் படைப்பாக்கம் செய்திருக்கும் கனிமொழி அவர்கள் இன்றைய சூழலில் அனைவரின் கவனத்திலும் கொள்ளப்பட வேண்டிய முக்கிய படைப்பாளி ஆகிறார். ஆகவே படைப்பாளியை பற்றிய ஒரு சிறு அறிமுகம் இங்கு தேவையாகிறது. 1995 கருவறை வாசனை என்ற கவிதை தொகுப்பின் மூலம் இலக்கிய உலகில் அறிமுகம் பெற்ற, கவனம் பெற்ற கனிமொழி கட்டுரையாளர், பத்திரிகையாளர், நாட்டுப்புற கலைகள் என்னும் Tamil மரபு கலைகளின் மீட்சிக்கான சென்னை சங்கமம் என்ற கலை நிகழ்வின் காரணகர்த்தா. மரபு கலைகளை மீட்டுருவாக்கம் செய்து மக்களிடம் கொண்டு சேர்க்கும் அற்புதமான பணியை செய்து வருபவர் தற்போது மாநிலங்களவையினுடைய பிரதிநிதி. ஒரு கவிதையின் உன்னதம் உன்னதமின்மை அதை படைத்தது பெண்ணா ஆணா என்பதை பொறுத்தது அல்ல. ஓர் ஆண் எழுதிய கவிதையை காட்டிலும் ஒரு பெண் எழுதிய கவிதை Tamil சூழலில் பலரின் கவனத்திற்கு உள்ளாகும். ஓர் ஆண் எதிர்கொள்கிற சமூக யதார்த்தமும் ஒரு பெண் எதிர்கொள்கிற சமூக யதார்த்தமும் வேறு வேறாக உள்ளன. பெண்ணின் அந்தரங்கமும் அக உலக அனுபவங்களும் அறியப்படாததாகவே உள்ளது. எனவே ஒரு பெண்ணின் சுயத்தை, தனி மனித அனுபவங்களை சிறப்பாக பேசும் கனிமொழியின் கவிதைகள் சித்தரிக்கும் பெண்மன உணர்வுகளை நான் இங்கு எடுத்துரைக்க விடுகிறேன். இவருடைய கவிதைகளை முழுவதும் ஆழ்ந்து படிக்கிற பொழுது பெண்ணின் வார்ப்பு நிலை, பெண் அடிமைத்தனம், பெண்ணும் மதமும், சமூக யதார்த்தம், கவிதை மொழி ஆகிய பொருண்மைகள் முக்கியத்துவம் பெறுகின்றன. பெண்ணினுடைய வார்ப்பு நிலை என்று சொல்லுகிற பொழுது நம்முடைய Tamil சமுதாயமாக இருந்தாலும் சரி, உலக பெண் சமுதாயமாக இருந்தாலும் சரி, அங்கு பெண்ணுக்கென்ற தனித்தன்மைகள் இருந்தாலும் தனித்தன்மையோடு வாழும் சூழல் பெண்களுக்கு அமையவில்லை. தமது விருப்பு வெறுப்புகளை மௌனமாகவே அடக்கிக் கொள்ளவே பெண்கள் பழக்கப்படுத்தியுள்ளனர். பெண்ணுக்கென்று சுயசிந்தனை இருந்தும் அவள் தாய், தந்தை, சகோதரன், கணவன், மகன் போன்றோர்களின் வார்ப்பாகவே வாழ்ந்து வருகிறாள். அவளுக்கு